வணக்கம் நண்பர்களே, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக வந்து ஒரு ஸ்டேஷன் ஷாப் வைக்க போகிறீங்கனாலும் சரி, உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது, அது எப்படி வைக்கிறது, என்ன வாங்குறது, எங்கெங்கே வாங்குறது அப்படின்னு தெரியல அப்படின்னு இருந்தாலும் சரி, ஸோ இப்போ நம்ம வந்து இப்போ தான் புதுசாக வச்சுருக்கோங்க, நிறைய பொருள் கேட்குறாங்க, எது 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 வாங்குறதுன்னு தெரியல, லிஸ்ட்டே எங்கிட்ட இல்லை, ஒரே கன்ஃபியூஸாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் இந்த இந்த மாதிரியான வீடியோஸ் வந்து யாருமே யூடியூப்பில் போடலைங்க. சொல்ல சொல்லாத ஒரு ரகசியங்கள், அதாவது பார்த்திங்கன்னா நாங்களாம் வந்து ஒரு stationery shop வைக்கும்போது வச்ச உடனே ரொம்ப கஷ்டப்பட்டோங்க. எதை வாங்குறதுன்னு தெரியாது, எவ்வளோ வாங்குறது தெரியாது, என்னென்ன ஸ்டேஷ்னரி இருக்குன்னு கூட எங்களுக்கு தெரியாதுங்க. ஸோ அதை கற்றுக்கிறதுக்கே ஒரு சில வருஷங்களாக கஸ்டமர் கேட்க கேட்க தான் நாங்கள் வந்து எழுதி வச்சு வாங்கினோம். பட் இப்போ உங்களுக்கு அந்த கஷ்டங்கள் இருக்கக்கூடாது, நம்மளை மாதிரி ரொம்ப கஷ்ட கஷ்டப்படக்கூடாது யாருன்ற ஒரு ரீசனுக்காக இந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா புதுசாக ஷாப் வைக்கிறீங்க அப்படின்னா மொத்த லிஸ்ட்டும் உங்களுக்கு நைன்ட்டி நைன் பர்சன்ட் எல்லாமே ஸ்டேஷனரி இடத்துல உங்களுக்கு அப்லோட் என்னென்ன வாங்குறதுன்னு சொல்கிறேன். நீங்கள் அதுபடி வாங்கினீங்கன்னா மொத்த ஷாப்பும் வந்து பக்காவாக ரெடி பண்ணிடலாம், அதில் டவுட்டே கிடையாதுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் எல்லாம் போட்டுருங்க, மறந்துடாமல் போட்டுருங்க. அப்போ தான் இந்த வீடியோ நமக்கு நிறைய பேர் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் வந்து தொழில் பண்ணணும், அவங்க வெற்றிகரமாக பண்ணணும், சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும், கன்ஃபியூஸ் இல்லாமல் யாரோட உதவி இல்லாமல் பண்ணணுன்றதுக்காக இந்த ஒரு வீடியோ. ஸோ மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம லிஸ்ட்டு நம்ம கொடுக்குறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா என்னென்ன வாங்குறதுன்னு லிஸ்ட்டு கொடுக்குறோம். இது லிஸ்ட்டு மட்டும் தானே கொடுக்குறீங்க, எங்கெங்கே வாங்குறது எங்களுக்கு தெரியலன்னா கூட கவலைப்படாதுங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், எந்த கடையில் என்னென்ன வாங்குறது ஸ்டேஷனரி ஐட்டம்ன்றதை பற்றி கம்ப்ளீட் வீடியோ போட்டிருக்கேங்க. ஸோ உங்களுக்கு அந்த கன்ஃபியூஸ் கூட வேணாங்க, அந்த டவுட் கூட வேணாங்க. எந்த ஷாப்பில் போய் எதை எதை வாங்கணும்னு சொல்லி மொத்த டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், அதையும் பாருங்கள். அந்த லிங்க்கும் நான் உங்களுக்கு வந்து பின் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களால் யாருடைய உதவியும் இல்லாமல் உங்களாலே தனியாகவே ஸ்டேஷன் ஷாப் ஆரம்பிச்சிடலாங்க. மொத்த லிஸ்ட்டும் ரெடி, எங்கே வாங்குறன்றதை வாங்கணுன்ற டீட்டெயில்ஸும் நான் ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கேன். இந்த ரெண்டு வீடியோ இருந்துன்னா உங்களுக்கு வந்து சூப்பராக நீங்களே யாரோடைய ஹெல்ப்பும் இல்லாமல் நீங்களே சூப்பராக நீங்கள் வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கொடுக்குற லிஸ்ட் எல்லாமே கரண்ட்டில் தாங்க இருக்குது. கரண்ட்டில் இருக்க ஐட்டம்ஸ் மட்டும்தாங்க. இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டில் இருக்க ஐட்டம்ஸ் எல்லாமே மட்டும்தான் இப்போ கொடுக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கொடுக்குற ஐட்டங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா டாப், அதாவது பார்த்திங்கன்னா நல்லா ஹை குவாலிட்டியான ஸ்டேஷனரி ஷாப், பெரிய ஒரு ஸ்டேஷனரி ஷாப்பில் போனீங்கன்னா என்னென்ன ஐட்டங்கள் கிடைக்குமோ அத்தனை ஐட்டமும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இது எல்லாமே நம்ம ஷாப்பில் ரன்னிங் ரன்னிங்கில் இருக்கிற ஐட்டம்ஸ் தான் உங்களுக்கு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். சரி வாங்க ஃபஸ்ட்டு நம்ம வந்து நோட் புக்லேருந்து ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம class board classmate note book பார்க்கலாம். ஷார்ட் சைஸில் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா எம்ஆர்பி ஒரு பாக்கெட்டு, ஒரு பாக்கெட்டுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பீஸ் வரும். ஸோ பத்து ரூபா ரூல்டு ஒரு பாக்கெட்டு, இருபது ரூபா ரூல்டு ஒரு பாக்கெட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா பாக்கெட் நோட்டு, இதெல்லாம் ஒரு பாக்கெட் வாங்கிக்கலாம். அஞ்சு ரூபா பாக்கெட் நோட்டு, பத்து ரூபா பாக்கெட் நோட்டு, இதெல்லாம் ஒவ்வொரு பாக்கெட் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரூல்டு ஷார்ட் சைஸில் முப்பத்தி எட்டு ரூபாங்க. இப்போ நாற்பத்தி ரெண்டு ரூபா இருந்தது, இப்போ முப்பத்தி எட்டு ரூபா ஆக்கிட்டாங்க. ஸோ அதில் ரூல்டு ஆறு பீஸு, அன்ரூல்டு ஆறு பீஸு, டபுள் ரூல்டு ஆறு பீஸு, ஃபோர் ரூல்டு ஆறு பீஸு, செக்குடு ஆறு பீஸு, ரூல்டு மேக்ஸ் ஆறு பீஸு. ஒரு பாக்கெட்டுக்கு ஆறு பீஸ் வரும். இது மினிமம் குவான்டிட்டி நான் சொல்கிறேன், ஜாஸ்தி வேணால் ஜாஸ்தி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். மேக்ஸ் நோட்டில் ஆறு பீஸு, ப்ராட் ரூல்டில் ஆறு பீஸு, அப்புறம் பிக் செக்குடு, அதாவது பார்த்திங்கன்னா செக்குடு வந்து கட்டம் கட்டம் போட்ட செக்குடு வந்து பெரிய சைஸில் வரும், அதில் ஒரு ஆறு பீஸு, ஒன் சைடு ஆறு பீஸு. இப்போ நம்ம பார்த்தது வந்து நார்மல் சைஸ் நோட் புக். அடுத்ததாக நம்ம வந்து கிங் சைஸ் நோட்டு பார்க்கலாம் வாங்க. கிங் சைஸில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி எல்லாமே பேக்கெட்டுக்கு ஆறு பீஸாக வருது. ரூல்டு ஆறு பீஸு, அன்ரூல்டு ஆறு பீஸு, டபுள் ரூல்டு ஆறு பீஸு, ஃபோர் ரூல்டு ஆறு பீஸு, செக்குடு ஆறு பீஸு, ரூல்டு மேக்ஸ் ஆறு பீஸு, ஒன் சைடு ஆறு பீஸு, மேக்ஸ் ஆறு பீஸு, ப்ராட் ரூல்டு ஆறு பீஸுங்க. இது உங்களுக்கு லிஸ்ட்டாக வேணும்னா இது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துங்க, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கரெக்டாக உங்களுக்கு வந்து ஆர்டர் பண்ணும்போது. ஸோ சப்போஸ் ஏதாவது வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து இன்ட்டு போட்டுங்க. வேணுன்றது எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு ஆர்டர் வேணும்னா எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வந்து ஆட் பண்ணிங்க. ஸோ அது மாதிரி நீங்கள் ஒரு லிஸ்ட்டு மாதிரி நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, அடுத்தது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டு கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். ஸ்டேஷ்னரி ஷாப்பில் மொத்த மொத்த லிஸ்ட்டும் வேணும் அப்படின்போது நம்மளுக்கு வந்து ஸ்டேஷ்னரி இது லிஸ்ட்டு வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் நீங்கள் வந்து கேளுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து தேவையான ஐட்டங்கள் உங்களால் வந்து கேதர் பண்ண முடியும், நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஸோ இந்த லிஸ்ட்டில் இருக்குது என்னென்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இது மூணாவது லிஸ்ட் நம்ம பார்க்குறோம். கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பேஜ் கிட்டே இருக்குது. ஸோ இந்த லிஸ்ட்டில் நம்ம இருக்குது என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளாஸ் பட்டில் லாங் சைஸ் ஐட்டத்தை பார்க்கலாம். இது ஃபார்ட்டி ருபீஸ் ரூல்டு லாங் சைஸில் ஆறு பீஸு, ஃபார்ட்டி ருபீஸ் எம்ஆர்பி அன்ரூல்டில் ஆறு பீஸு. அப்புறம் லாங் சைஸ்லேயே பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ருபீஸ் எம்ஆர்பி ரூல்டில் ஆறு பீஸு, அதுலேயே செவன்ட்டி ருபீஸில் அன்ரூல்டு ஆறு பீஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு எம்ஆர்பியில் ரூல்டில் ஆறு பீஸு, அன்ரூல்டில் ஆறு பீஸு. அதுக்கப்புறம் இரநூத்தி ஐம்பது ரூபா எம்ஆர்பி, அதாவது ஒரு நோட்டோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் பேஜஸ் இது டூ ஃபிஃப்டி எம்ஆர்பி. ஒரு ரெண்டு ரெண்டு பீஸ் நம்ம வாங்கிக்கலாம். இது எல்லாமே மினிமம் குவான்டிட்டி தான். அதுக்கப்புறம் காம்போசிஷன் நோட்டு ஆறு பீஸு, கிராஃப் நோட்டு ஆறு piece, scrap book scrap note அது ஒரு ஆறு பீஸு, ரெக்கார்ட் நோட்டு வந்து நிறைய சைஸஸ் வருது. ஏதாவது ஒன்று வந்து ஒரு ஆறு பீஸ் வாங்கிக்கலாம் நம்ம, ஏன்னா ஸ்டார்டிங்கிறதுனால. அதுக்கப்புறம் தேவைப்படும் போது உங்களுக்கு வந்து என்ன கேட்கணும் அப்போ நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிங்க. அப்புறம் ட்ராயிங் நோட் வந்து ஒரு ஆறு பீஸு, லாங் ஒன் சைடில் ஒரு ஆறு பீஸு, அக்கௌண்ட் நோட்டில் நிறைய சைஸஸ் வந்து ஒரு மூணு மூணு பீஸ் நீங்கள் வாங்கிக்கோங்க. அப்புறம் ஸ்கூல் அட்டண்டன்ஸில் ஒரு மூணு பீஸு, ஆஃபீஸ் அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டரில் ஒரு மூணு பீஸு. ஸோ இது மாதிரி கம்மி கம்மியாக நம்ம குவான்டிட்டி வாங்கிக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு நியூ ஷாப்பை நீங்கள் ஓப்பன் போட போகிறீங்கன்னா கம்மி கம்மியாக குவான்டிட்டி வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் தேவைப்பட தேவைப்பட நீங்கள் வந்து அதிகமாக ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம என்னென்னு பார்க்கலாம் வாங்க. அடுத்ததாக லாங் சைஸில் சாதா நோட் புக் பார்க்கலாம். சாதா நோட் புக்னாலே இப்போ my choice மட்டும் தான் எல்லா இடமும் கிடைக்குது. குவாலிட்டி நல்லாவே இருக்கும். ஸோ அது மை சாய்ஸ்ன்றது எல்லா இடத்துலையும் அந்த பிராண்ட் கிடைக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா லாங் சைஸில் ஒன் டுவெண்ட்டி பேஜஸில் வந்து ஒரு ஆறு பீஸ் ரூல்டுலேயும் ஆறு பீஸ் அன்ரூல்டுலேயும் வாங்கிக்கலாம். அப்புறம் டூ ஹண்ட்ரட் பேஜஸில் ரூல்டில் ஆறு, அன்ரூல்டில் ஒரு ஆறு. அப்புறம் அக்கௌண்ட்ஸ் நோட்டு பார்த்தீங்கன்னா லேமினேஷன் வந்து ஒரு ஆறு பீஸு, பவுண்டோடு வந்து வேணும்னா நீங்கள் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அப்புறம் வாய்ப்பாடு வந்து ஒரு பன்னெண்டு பீஸு, மினிமம் குவான்டிட்டி நம்மளுக்கு மார்க்கெட்டில் பன்னெண்டு தான் கொடுப்பாங்க. அதில் டேபிள் புக்கில் ஒரு பன்னெண்டு, வவுச்சர் புக் வந்து voucher book, rent receipt, receipt இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு பேக்கெட் பேக்கெட்டாக தான் வரும். பத்து பத்து பீஸ் இருக்கும். அது எப்படியும் உங்களுக்கு எப் என்றைக்கா ஒரு நாள் தான் ஓடும். ஸோ அது நம்ம ஒரு பேக்கெட் பேக்கெட்டாக வாங்கி, ரொம்ப காஸ்ட் ஒன்றும் இல்லை, அது பேக்கெட் பேக்கெட்டாக வாங்கி வச்சுக்கலாம். வவுச்சர் புக்கும் ரெண்ட் ரிசிப்ட்டும் ரிசிப்ட்டும். ஸோ அதிகமாக வந்து ரெண்ட் ரிசிப்ட் கண்டிப்பாக போகும். ஸோ அதனால் நீங்கள் வாங்கி வச்சுங்க. பில் புக்கில் ஒரு ரெண்டு சைஸ் மினிமம் வந்து ஒரு சின்ன சின்ன பேக்கெட்டாக கொடுப்பாங்க. மினிமம் பத்து பீஸ் தான் நம்ம வாங்கணும். ஸோ அது ஒவ்வொரு பேக்கெட் வாங்கிக்கலாம். அப்புறமா எக்ஸாம் பேடு ஒவ்வொரு பாக்கெட் வாங்கிக்கோங்க. அது பிரிண்ட் போட்டது வந்து பொம்மை படம் போட்டது ஒரு பாக்கெட், அது மல்ட்டியாக தான் வரும். ஸோ அது நம்மளுக்கு வந்து நிறைய போகும். அப்புறம் அது இல்லாமல் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக பிளாஸ்டிக் டைப்பில் ஒரு பாக்கெட் மிக்ஸ் பண்ணி கலர் கலர் வரும், மிக்ஸ் பண்ணி ஒரு பாக்ஸ் வாங்கிக்கலாம். இதெல்லாம் மினிமம் வந்து நம்மளுக்கு பாக்ஸாக தான் கிடைக்கும். அடுத்து என்ன பார்க்கலாம், ஆல்மோஸ்ட் நோட் புக் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ வந்து இந்த ஸ்டேஷனரி இடத்துக்கு போயிடலாம். நம்ம ஜீரோ பாயிண்ட் செவன் let பென்சிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மாடலில் ஒரு ஒரு பாக்ஸ் வாங்கிக்கலாம்.
அதிலே பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் செவன் லெட்டும் ஒரு ரெண்டு ரெண்டு பாக்ஸ் வாங்கிக்கலாம். Zero point five lead pencil அதே மாதிரி ஒரு ஒரு பாக்ஸ் ரெண்டு ரேட்டில், அதாவது பத்து ரூபா எம்ஆர்பி விற்கிற மாதிரி ஒன்று, பதினஞ்சு ரூபா விற்கிற மாதிரி ஒன்று வாங்கிக்கோங்க. அப்புறம் அதிலே லெட் பாக்ஸில் ஒரு ரெண்டு பாக்ஸு. அப்புறம் ஜீரோ பாயிண்ட் நைன்லேயும் அதே மாதிரி ஒரு ரெண்டு ஐட்டத்தில் ஒரு ஒரு பாக்ஸ் வாங்கிக்கோங்க. அதில் லெட்டும் அதில் ஒரு ரெண்டு பாக்ஸ் வாங்கிக்கலாம். அப்புறம் ஜீரோ பாயிண்ட் டூ பென்சிலில் ஒரு பாக்ஸ், அதை மினிமம் ஒரு பத்து பீஸ் அது மாதிரி வரும். அதில் லெட்டும் ஒரே ஒரு பாக்ஸ் வாங்கிக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பென்சில் ஐட்டம் நம்ம பார்க்கலாம். அப்சரா பென்சில் ஒரு நூறு பீஸு, நட்ராஜ் பென்சில் ஒரு நூறு பீஸு, டோம்ஸ் பென்சில் ஒரு நூறு பீஸு. இதெல்லாம் ரெகுலராக போகிற ஐட்டம். அப்புறம் ட்ராயிங் பென்சில் வந்து ஒரு அஞ்சு சைஸ் அஞ்சு ஐட்டம் மட்டும் மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கிங்க. அதாவது ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் ஐட்டம் கேட்டிங்கனாலே அவங்க ஒரு அஞ்சு ஐட்டம் தருவாங்க, நீங்கள் அதை வாங்கிக்கிங்க. ஏன்னா அதெல்லாம் போகும் கண்டிப்பாக. ஹெச்பி இது மாதிரி ஒரு சில ஐட்டங்கள் வந்து ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் ஐட்டம் இருக்குது, அது மாதிரி வாங்கி. அதுக்கப்புறம் கிளாஸ் மார்க்கிங் பென்சில் ஒரே ஒரு பாக்ஸ், ஒயிட் கலரில் ஒரு பாக்ஸ், ரெட் கலரில் ஒரு பாக்ஸ். இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஜாஸ்தி இன்வெஸ்ட்மெண்ட் ஆகாது. ஏன்னா ஒரு ஒரு பீஸ் நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா திடீர்னு வந்து ஒயிட் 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 பென்சில்லாம் கேட்பாங்க, அதுலேயும் ரெட் பென்சிலாம் ஜாஸ்தி போகும். ஸோ அதனால் ஒயிட் அண்ட் ரெட் மட்டும் கிளாஸ் மார்க்கிங் பென்சில் வச்சுங்க. ஸோ அடுத்து நம்ம என்னென்னு பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு பேஜ் கிட்ட இருக்குது. நீங்கள் பொறுமையாக பாருங்கள், ஏன்னா அவ்வளோ ஐட்டம்ஸ் இருக்குது ஸ்டேஷனரியில். அடுத்து ஹைலைட்டர் வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு பாக்ஸ் வாங்கிக்கோங்க. ஒரு பாக்ஸ்க்கு வந்து அஞ்சு கலர் வரும். மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு பாக்ஸோ இல்லை மினிமம் ஒரு கம்மியாக பட்ஜெட்னா ஒரு பாக்ஸ் கூட வாங்கிக்கலாம், தேவைப்பட்ட வாங்கிக்கலாம். அப்புறம் பெலிக்கன் ஒரு பாக்ஸு, ஒயிட்னர் ஒரு பாக்ஸு, அப்புறம் ஒயிட்னரில் டேப் டைப் ஒரு ரெண்டு பீஸ் மட்டும் ஸ்டார்டிங் வாங்கி வச்சுங்க. அப்புறம் சிடி மார்க்கரில் வந்து ப்ளூ ஒரு பாக்ஸு, பிளாக் ஒரு பாக்ஸு, ரெட் ஒரு பாக்ஸு, க்ரீன் ஒரு பாக்ஸு. இது வந்து பத்து ரூபா எம்ஆர்பி சிடி மார்க்கர். அப்புறம் ஒயிட் போர்டு மார்க்கரில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ப்ளூ, பிளாக், ரெட்டு, க்ரீன் ஒரு ஒரு பாக்ஸ் வாங்கிங்க. நம்மளுக்கு ஹோல்சேலில் ஒரு ஒரு பாக்ஸ் தான் மினிமம் கிடைக்கும். அதே மாதிரி பெர்மனன்ட் மார்க்கரும் ப்ளூ, பிளாக், ரெட்டு, க்ரீன் ஒரு ஒரு பாக்ஸ் நாலு கலரில். அதுக்கப்புறம் பேப்பர் கட்டரில் வந்து சின்னது ஒரு பாக்ஸும் பெருசு ஒரு, அதை பத்து ரூபாய்க்கிற மாதிரி ஒன்றும், ஒரு முப்பது ரூபாய்க்கிற மாதிரி ஒன்றும், ரெண்டு சைஸில் ஒரு ஒரு பாக்ஸ் வாங்கிக்கலாம். அது மினிமம் உங்களுக்கு குவான்டிட்டி பத்து பத்து பீஸ் தான் வரும். அப்புறம் ஒயிட் போர்டு மார்க்கரில் இங்க் போகும். இங்கில் பார்த்தீங்கன்னா ப்ளூவும் பிளாக்கும் மட்டும் போகும். ஸோ ரெண்டு ரெண்டு பீஸ் நீங்கள் வாங்கி வச்சுங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இப்போ நீங்கள் பார்க்க ஸ்க்ரீன் பார்க்குற லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஒரு லிஸ்ட்டு மாதிரி பக்காவாக ரெடி பண்ணிவிடுங்க. ரெடி பண்ணிவிட்டு அதில் வந்து தேவையில்லாத ஐட்டத்தை இன்டூ இன்டூ பண்ணிவிடுங்க. தேவையான ஐட்டங்களை வந்து டிக் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு ஆட் பண்ணோம் அப்படின்னா அதையும் நீங்கள் கரெக்ஷன் பண்ணி வச்சுங்க. ஒரு லிஸ்ட்டு மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, அடுத்ததாக நம்ம என்னென்னு பார்க்கலாம் வாங்க. பேனா ஐட்டங்கள் நம்ம பார்க்கலாம். இது வந்து பேஜ் நம்பர் செவன். அதாவது பார்த்தீங்கன்னா இதில் மேலே நம்ம நோட் பண்ணி வச்சிருக்கோம் பேஜ் நம்பர் செவன். பென்னு பார்த்தீங்கன்னா நாலு ரூபா விற்கிற மாதிரி சென்ட் பென் வருது. அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து அதிகமாக போகிற ஐட்டம். இந்த பென்னிலே பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்டு. ஸோ இது ஒரு ரெண்டு பாக்ஸ் மினிமம் வாங்கிக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் ஏழு ரூபா விற்கிற மாதிரி பி மேக்ஸ் ரெனால்ட்ஸில் பார்த்தீங்கன்னா பி மேக்ஸு பால் பென்னு. இது வந்து ப்ளூவில் ஒரு மூணு பாக்கெட்டு, பாக்கெட்டுக்கு அஞ்சு பீஸ் வரும். பிளாக்கில் ஒரு மூணு பாக்கெட்டு. அதுக்கப்புறம் செவன் ருபீஸ் விற்கிற மாதிரி ரெனால்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஜெல் பென் வந்து ஃபேஸ்டி ஜெல் அதோட பேர். அதில் பாக்கெட்டுக்கு அஞ்சு பீஸ் தான் வருது. அதில் ப்ளூவில் ஒரு மூணு பாக்கெட்டு, பிளாக்கில் ஒரு மூணு பாக்கெட்டு, ரெட்லேயும் ஒரு மூணு பாக்கெட் வாங்கிக்கலாம். ஏன்னா ரெட்டும் கேட்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா விற்கிற மாதிரி பால் பெனில் வந்து மிக்ஸ் பண்ணி அதை பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வந்து உங்களுக்கு பிடிச்ச ஒரு பத்து மாடலில் ஒரு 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 பாக்கெட்டை வாங்கிக்கிங்க. அதை பத்து மாடல்னால் பாக்கெட்டுக்கு பத்து பீஸ்னால் நூறு பீஸ் ஆச்சு. பால் பெனில் ஒரு நூறு பீஸு. அதேமாதிரி ஜெல் பென்னும் பத்து ரூபா விற்கிற மாதிரி ஒரு பத்து பாக்கெட் வாங்கிக்கோங்க, நூறு பீஸு மல்ட்டியாக மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு விற்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சாய்ஸ் எப்போவுமே கஸ்டமருக்கு கொடுக்கணும். அப்புறம் பைலட் பென் வந்து ப்ளூவில் ஒரு அட்டை, பிளாக்கில் ஒரு அட்டை. அது மினிமம் வந்து ஆறு பீஸ் வரும் ஒரு அட்டைக்கு. அறுபது ரூபா எம்ஆர்பி உள்ளது. அதுக்கப்புறம் ரெனால்ட்ஸில் மேக்ஸ்ட்ரான் ஜெல் பெனுங்க. இது வந்து அறுபது ரூபா எம்ஆர்பி. இது வந்து ப்ளூவில் ஒரு அட்டை, பிளாக்கில் ஒரு அட்டை வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் யூனிபாலும் கேட்பாங்க. யூனிபால் வந்து எயிட்டி ருபீஸ் ஒரு பெண்ணோட விலை. இது வந்து நம்மளுக்கு லூஸ்லேயே கிடைக்கும். ப்ளூவில் ஒரு ரெண்டு, பிளாக்கில் ஒரு ரெண்டு மினிமம் வாங்கி வச்சுங்க. அதுக்கப்புறம் வேறு ஏதாவது கலர்ஸ் கேட்டால் அதுக்கப்புறம் நீங்கள் ஆட் பண்ணிங்க. அப்புறம் வந்து கேட்ரேஜ் பெண்ணில் வந்து மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கிங்க. ஒரு பாக்ஸுக்கு பத்து பீஸ் வந்து நீங்கள் அவ்வளோலாம் வாங்காதீங்க.
எல்லாத்துலேயும் ஒரு ரெண்டு ரெண்டு பீஸ் போட்டு ஒரு ரெண்டு பாக்ஸ் இருபது பீஸ் அது மாதிரி வாங்கிக்கோங்க. கேட்ரேஜ் பென் வாங்கும்போது மறந்துடாமல் கேட்ரேஜும் ரெண்டு பாக்ஸ் மினிமம் வாங்கிடுங்க. ஸோ கேட்ரேஜ் வந்து ஃப்ளாரும் நல்லாயிருக்கும், யூனோ மேக்ஸும் நல்லாயிருக்கும். எதுவாக இருந்தாலும் வாங்கிக்கலாம். எதுவும் வந்து ஒரே மாதிரி ப்ராஃபிட் தான் ரெண்டுமே. அடுத்ததாக page number eight pen item தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கர் பென் ஐட்டத்தில் ஒரு மூணு ஐட்டத்தில் மட்டும் ரெண்டு ரெண்டு பீஸ் மினிமம் வாங்கிக்கோங்க. அப்புறம் மெட்டலில் ஜாட்டர் பென் வருது, thirty rupees, forty rupees, eighty rupees, hundred rupees அந்த மாதிரி விற்கிற மாதிரி நிறைய எம்ஆர்பியில் வருது. ஸோ அதில் வந்து மினிமம் ஒரு ரெண்டு ரெண்டு பீஸ் வந்து ஒரு பத்து பீஸ் மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் கில்டர் பென் மல்டி கலரில் ஒரு மூணு பாக்கெட் வாங்கிக்கிங்க. அது நீங்கள் ஒரு பாக்கெட் வேணால் ஃபுல்லாக வச்சுட்டு மீதி ரெண்டு பாக்கெட் வந்து லூஸில் கூட நீங்கள் விற்கலாம். ஒரு பென் பத்து ரூபா எம்ஆர்பி, பாக்கெட் நூறுரூவா எம்ஆர்பி. அடுத்ததாக ஹீரோ பென் ஒரு பாக்ஸ் வாங்கிக்கோங்க. அது நார்மலாக வந்து நிறைய பேர் வந்து கேட்பாங்க, ஓல்டு தான், பட் இருந்தாலும் இன்னும் மூவ்மெண்ட்டில் இருக்கிற ஒரு பென் அது நல்ல ஒரு ப்ராடக்ட். அதில் ஃபஸ்ட் குவாலிட்டி வருது, செகண்ட் குவாலிட்டி வருது. ஃபஸ்ட் குவாலிட்டி அப்படின்னா ஒரு பாக்கெட் வந்து ஒரு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அறநூறுபா அது மாதிரி ரேஞ்சில் வரும். அதே செகண்ட் குவாலிட்டி அப்படின்னா நானூறுரூபா அந்த ரேஞ்சில் இருக்குது. ஸோ ஏதாவது ஒரு பீஸ் ஒன்று ஒரு ஐட்டம் மட்டும் நீங்கள் ஒரு பாக்ஸ் வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் மூவ்மெண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பைலட் பென்னோட கேட்ரேஜ் ஒரு அஞ்சு பீஸ் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் மேக்ஸ்ட்ரான் ரீஃபுலும் ஒரு ப்ளூவில் ஒரு பத்து பீஸு, பிளாக்கில் ஒரு பத்து பீஸ் அது மாதிரி வாங்கிக்கிங்க. ஏன்னா வந்து பைலட் பென்னோட கேட்ரேஜ் அதிகமாக விற்கும், மேக்ஸ்ட்ரானோட ரீஃபுலும் அதிகமாக போகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேட்ரேஜ், அதாவது லாங் கேட்ரேஜ் வந்து அது வந்து உங்களுக்கு நிறைய போகும். அதாவது ஆக்டேன் கேட்ரேஜ், ஃபிகோ கேட்ரேஜ் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டேன் கேட்ரேஜ் ஒரு மூணு பாக்கெட் இல்லை அஞ்சு பாக்கெட் மினிமம் வாங்கிக்கிங்க. அது ஒரு பாக்கெட் வந்து இருபது ரூபா எம்ஆர்பி உள்ளது. ஃபிகோ கேட்ரேஜ் ஒரு பாக்ஸ் வாங்கி பாக்ஸ்க்கு வந்து பத்து பீஸ் வரும், பன்னெண்டு ரூபா எம்ஆர்பி, பத்து ரூபா கூட தாராளமாக விற்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரஷ் பென் வந்து நிறைய பே நிறைய வாங்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு ரெண்டு பீஸ் மட்டும் வாங்கிக்கலாம். இரநூறுவா எம்ஆர்பி. டோம்ஸில் வந்து டோம்ஸ் பிராண்ட் பொதுவாக பார்த்தீங்கன்னா வாங்கிக்கிங்க, அதுதான் பெஸ்ட்டு. டோம்ஸ் பிராண்ட் தான் இப்போ நல்லா போயிட்டுருக்குது. அதுக்கப்புறம் இங்கு போடுற மாதிரி கேட்ரேஜ் பென் இல்லாமல் இங்கு போடுற மாதிரி பார்த்தீங்கன்னா ரெனால்ட்ஸில் ஒரு மினிமம் ஒரு ஒரே அட்டை வாங்கிக்கிங்க. அஞ்சு பீஸ் ரூபா நாற்பது ரூபா எம்ஆர்பி. அது ரோரிட்டோ ஃபாஸ்ட் ரைட் அப்படின்ற பேர். ஸோ இதில் வந்து மினிமம் வந்து ஒரு அஞ்சு பீஸ் தான் தருவாங்க, வாங்கி வச்சுங்க. அது வந்து ஒன்று ரெண்டு பேர் கேட்பாங்க. அதுக்கப்புறம் இங்கு பாட்டில் வந்து ப்ளூ, பிளாக்கு, ரெட்டு, க்ரீன் எல்லாமே ஒரு மூணு மூணு பீஸ் வாங்கிக்கோங்க. ஏன்னா இது வச்சா அது கேட்பாங்க, அது வச்சா இது கேட்பாங்க. அதனால் நாலு கலரில் ஒரு மூணு பீஸ் மூணு மூணு பீஸ் வாங்கி வச்சுங்க. எப்படினாலும் எப்போனாலும் விற்கும், அதனால் அது பிரச்சனையே கிடையாது. ஸோ சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டு தான், நம்ம வந்து அதை வாங்கி வச்சா தான், இது இல்லைன்னா அது வந்து ஏதாவது ஒன்று ஓடிட்டே இருக்கும். இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு எல்லாமே வந்து மினிமம் ஓ மினிமமான குவான்டிட்டி நம்ம வாங்கி வச்சோம்னா கண்டிப்பாக வந்து நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணலாம். ஸோ அடுத்து பேஜ் நம்பர் நைன் ஃபெவிகால் ஐட்டம்ஸ்லாம் பார்க்கலாம் வாங்க. ஃபெவிகாலில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாது ஒரு சரம், அதை பத்து பீஸ் வரும். பத்து ரூபா ஒரு பத்து பத்து பீஸ் வாங்கிக்கலாம். எல்லாமே சின்ன சின்ன சரம் தான் இது. அஞ்சு ரூபா பத்து ரூபாலாம் பத்து பத்து பீஸாக கூட வாங்கிக்கலாம் நீங்கள். அதுக்கப்புறம் இருபத்தஞ்சு ரூபாயில் மூணு பீஸு, அறுபது ரூபாயில் ரெண்டு பீஸு, நூறுரூபாயில் ரெண்டு பீஸு. பெரிய பெரிய ஐட்டங்களாம் ரெண்டு ரெண்டு பீஸ் வாங்கிக்கலாம். சின்ன ஐட்டங்களாம் பத்து பத்து பீஸ் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபெவிகேமில் வந்து அஞ்சு ரூபாது ஒரு சரம் பத்து பீஸ் வரும். பத்து ரூபாது ஒரு சரம் வாங்கிக்கிங்க, அதுவும் பத்து பீஸாக வரும். ஃபெவிஸ்டிக்கில் வந்து அஞ்சு அஞ்சு பீஸ் வாங்கிங்க, பதினஞ்சு ரூபா, இருபத்தஞ்சு ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபா, ஒரு அஞ்சு அஞ்சு பீஸ் வாங்கிக்கிங்க. நம்மளுக்கு தேவைப்பட்ட அதுக்கப்புறம் ஆர்டர் கொடுத்துக்கலாம். ஃபெவி குயிக் அஞ்சு ரூபா, அது வந்து ஒரு சரம் வந்து சரமாகவும் கிடைக்குது, ஃபுல் பேக்கெட்டாகவும் கிடைக்குது. ஒரு சரமாவது ரெண்டு சரமாவது வாங்கி வச்சுங்க. அதுக்கப்புறம் ஃபெவி பாண்டு பார்த்திங்கன்னா இருபது ரூபாவில் ஒரு மூணு பீஸு, முப்பது ரூபாவில் ஒரு மூணு பீஸு. அப்புறம் க்ளூ ட்ராப்ஸ் அது ஒரு அஞ்சு பாக்கெட் வாங்கி வச்சுங்க. அது வந்து நிறைய பேர் கேட்பாங்க, அந்த பலூன்ஸ்லாம் ஓட்டுறதுக்கு, ப்ராஜெக்ட் ஓட்டுறதுக்குலாம் நிறைய போகும் அது. ஸோ அதனால் மினிமம் ஒரு அஞ்சு பீஸாக வாங்கி வச்சுங்க. அது இருபது ரூபா எம்ஆர்பி. அப்புறம் அக்ரலிக் கலர் வந்து நூறுரூவா எம்ஆர்பி வருது, இரநூத்தம்பது ரூபா எம்ஆர்பி வருது. ஆறு கலர் பத்து கலர். ஸோ ரெண்டு ரெண்டு பீஸ் நீங்கள் வாங்கிக்கிங்க, ஃபெவிக்ரிலே வருது. அப்புறம் கிளாஸ் கலர் கிட் வந்து ரெண்டு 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 ஐட்டம் வருது, ஒரு ஒரு பீஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்புறம் பேப்பர் கில்டர், அதாவது பார்த்தீங்கன்னா கில்ட்ரிங் உள்ள க்ளூ அது சொல்லுவாங்க. அது வந்து சின்ன பேக்கெட்டாக வந்து நாற்பது ரூபா எம்ஆர்பி, ஒரு மூணு பீஸ் வாங்கிக்கிங்க. அது டோம்ஸ்லேயும் வந்து ஃபெவிக்ரிலேயும் வந்து எல்லா பிராண்டுமே நல்லா தான் இருக்கும். அப்புறம் வந்து மோல்டிட் க்ளே அதுவும் நிறைய போகும். இருபத்தஞ்சு ரூபா எம்ஆர்பி, மினிமம் ஒரு அஞ்சு பீஸாக வாங்கி வச்சுங்க. அப்புறம் ஃபெவிக்காலே பார்த்தீங்கன்னா ஆல் ஃபிக்ஸ்னு ஒன்று வருது, அது அது ரெண்டு பீஸ் வாங்கிக்கோங்க. ஃபெவிக்ரிலே பார்த்தீங்கன்னா ஷூ ஓட்டுற மாதிரி ஷூ ஃபிக்ஸ்னு ஒன்று வருது, அதுவும் போகும், ரெண்டு பீஸை வாங்கிக்கோங்க. அப்புறம் ஃபேப்ரிக் க்ளூவில் வந்து சின்ன சைஸில் வந்து ஒரு பாக்ஸ் வாங்கிக்கிங்க. சப்போஸ் லூஸில் கிடைக்கிது அப்படின்னா லூஸில் கூட ஒரு மூணு பீஸ் வாங்கி வச்சுக்கலாம். ஃபேப்ரிக் க்ளூவோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா பதினேழு ரூபா. சரி, நம்ம அடுத்த பேஜ் பார்க்கலாம். பேஜ் நம்பர் டென்னு. பொதுவாக நீங்கள் ஸ்டேஷ்னரி ஐட்டம் வாங்கும்போது என்ன ஸ்டேஷ்னரி ஐட்டம் வாங்கினாலும் டோம்ஸ் வாங்கிக்கிங்க, அதுதான் பெஸ்ட்டு. நம்மளுக்கு ப்ராஃபிட்டும் ஜாஸ்தி, ஆஃபர் நிறைய தராங்க, உங்களுக்கு ரேட்டும் ரொம்ப கம்மி. கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா அட்ராக்ஷனாக, பேக்கிங்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்ஷனாக. இப்போ நம்பர் ஒன் பார்த்தீங்கன்னா டோம்ஸ் பிராண்டு தான். ஸோ அதில் வர ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்க்க ரொம்ப அழகாகவே இருக்கும். கேம்லின்லாம் இப்போ சேல்ஸே கிடையாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் டோம்ஸ் பிராண்ட் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். சரி, க்ரையான்ஸ் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா க்ரையான்ஸ் இருபது பீஸ் வாங்கிக்கலாம், இருபது ரூபா க்ரையான்ஸ் பத்து பீஸ் வாங்கிக்கலாம், முப்பது ரூபா க்ரையான்ஸ் ஒரு அஞ்சு பீஸு, அறுபது ரூபா க்ரையான்ஸ் ஒரு மூணு பீஸ் வாங்கிக்கலாம். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் குவான்டிட்டி பார்த்து பார்த்து வாங்கிக்கிங்க. கம்மி வேணால் கம்மியாக இன்னும் கம்மி பண்ணிங்க, இல்லை ஜாஸ்தி வேணால் இன்னும் ஜாஸ்தி பண்ணி இன்க்ரீஸ் பண்ணிங்க. அப்புறம் ஆயில் பேஸ்டர்ஸ் வந்து ஐம்பது ரூபா எம்ஆர்பியில் ஒரு மூணு பீஸு, முப்பது ரூபா எம்ஆர்பியில் ஒரு மூணு பீஸு. அப்புறம் கலர் பென்சில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ் எம்ஆர்பி டோம்ஸில் வருது, அது ஒரு பத்து பீஸ் வாங்கிக்கிங்க. அறுபது ரூபாவில் ஒரு ரெண்டு பீஸு, நூற்றி இருபது லாங் க கலர் பென்சிலில் ஒரு ரெண்டு பீஸ் வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் சாதா கலர் பென்சில் பார்த்தீங்கன்னா அதாவது நான் பிராண்டட், அது வந்து பத்து ரூபா வைக்கிற மாதிரி ஒரு பத்து பீஸு, இருபது ரூபா வைக்கிற மாதிரி ஒரு பத்து பீஸு. ஸ்கெட்ச் பெனில் பார்த்தீங்கன்னா டோம்ஸில் வந்து பதின மினி ஸ்கெட்ச் டோம்ஸில் பதினஞ்சு ரூபா எம்ஆர்பியில் ஒரு பத்து பீஸ் வாங்கிக்கிங்க. இருபத்தஞ்சு ரூபா எம்ஆர்பியில் ஒரு அஞ்சு பீஸு, நாற்பது ரூபா எம்ஆர்பியில் ஒரு அஞ்சு பீஸு. அப்புறம் வாட்டர் கலர் பார்த்தீங்கன்னா அதாவது வாட்டர் கலர் மிக்சிங், அதாவது இருபத்தஞ்சி ரூபா, ஐம்பது ரூபா, அறுபது ரூபா அது மாதிரி வருது. ஒரு ரெண்டு ரெண்டு பீஸ் வாங்கிக்கிங்க, நிறைய தேவையில்லை. அதுக்கப்புறம் எரேசர் ஐட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா ரப்பர் ஒரு அஞ்சு பாக்ஸு, அஞ்சு பாக்ஸ்னால் பாக்ஸுக்கு இருபது பீஸ் வரும். அப்புறம் ரெண்டு ரூபா வைக்கிற மாதிரி ஒரு அஞ்சு பாக்ஸ் வாங்கிக்கிங்க, அஞ்சு ரூபா வைக்கிற மாதிரி ஒரு ரெண்டு பாக்ஸ் வாங்கிக்கிங்க, மூணு ரூபா வைக்கிற மாதிரி ஒரு ரெண்டு பாக்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு பாக்ஸ்னால் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ தேவைப்படும் போது அப்புறம் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிங்க. அப்புறம் அதே மாதிரி ஷார்ப்னர் பார்த்தீங்கன்னா நார்மல் மூணு ரூபா எம்ஆர்பி உள்ள ஷார்ப்னர் ஒரு ரெண்டு பாக்ஸு, அஞ்சு ரூபா எம்ஆர்பி உள்ள லாங் ஷார்ப்னர் ஒரு ரெண்டு பாக்ஸு, அது டோம்ஸ் ஆனாலும் சரி இல்லை அப்சரா ஆனாலும் சரி அதுவும் நல்லா தான் இருக்கும். அப்புறம் ஜாமெட்ரி பாக்ஸு ஒரு பத்து பீஸ் மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கிங்க. அதாவது ஒரு அஞ்சு ஐட்டத்தில் ரெண்டு ரெண்டு பீஸ் வாங்கிக்கிங்க. டோம்ஸ் கூட நல்லா போயிட்டுருக்கு. செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து எம்ஆர்பி ஸ்டார்டிங் டோம்ஸு. ஸோ அதை நீங்கள் மிக்ஸ் பண்ணி கேம்லின் கூட மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் ஸ்கேல் வந்து ஷார்ட் ஸ்கேல் வந்து ஒரு இருபது பீஸு, பிக் ஸ்கேல் ஒரு இருபது பீஸு. அப்புறம் லாங் ஸ்கேலை பார்த்தீங்கன்னா உடன் ஸ்கேல் வந்து ஒரு பாக்ஸ் வாங்கிக்கிங்க, அது பத்து பீஸ் பன்னெண்டு பீஸ் அந்த மாதிரி ஒரு பாக்ஸ்க்கு அது வாங்கிக்கிங்க. அப்புறம் வந்து மெட்டல் ஸ்கேல் ஒரு சரம் வாங்கிக்கிங்க, அது வந்து கம்மி ரேட்டு, திக்கு தின்னு வருது, தின்னே வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் பார்த்துக்கலாம். அப்புறம் நீங்கள் வந்து ட்ராயிங் சார்ட் ஐட்டம் எல்லாமே போட்டுங்க. ஒரு பத்து பத்து பீஸ் மினிமம் மிக்ஸ் பண்ணி ஸ்டார்டிங்கில் வைங்க, கண்டிப்பாக தேவைப்படும். டார்க் சார்ட்டு கேட்டாங்கன்னா அது நீங்கள் அப்புறமா ஆட் பண்ணிங்க. ம நார்மல் சார்ட்டு ஃபஸ்ட்டு வைங்க. அப்புறம் பிக்சர் சார்ட் வைக்க போகிறீங்க அப்படின்னா எல்லாமே வெரைட்டிஸ் ஓரளவுக்கு ஒரு ஒரு பாக்கெட் மினிமம் ஸ்டார்டிங் வைங்க. ஜாஸ்தி கேட்க கேட்க நீங்கள் அதை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஸ்லேட் ஐட்டம் வந்து சின்னதில் ஒரு அஞ்சு பீஸு, பெருசில் ஒரு அஞ்சு பீஸு. பல்பை வந்து ஜீவன் வாங்க, ஜீவன் பல்பத்தை தவிர வேறு எதுவுமே விற்காதுங்க. ஒரு பாக்ஸ் வாங்கிக்கோங்க. ஸோ அது நம்ம பதினஞ்சு ரூபா விற்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட்டு, ஜாஸ்தி மூவ்மெண்ட்டும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாக் பீஸு கலரில் வந்து ஒரு அஞ்சு ரெண்டு பாக்ஸ் பெருசில் வாங்கிக்கோங்க, ஒயிட்டில் ஒரு ரெண்டு பாக்ஸு. அதே சாக் பீஸ் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா விற்கிற மாதிரி சின்ன சின்ன பாக்ஸும் வருது. அதுவும் நீங்கள் வந்து கலரில் ஒரு பாக்ஸு, ஒயிட்டில் ஒரு பாக்ஸ் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் க்ளே ஐட்டங்கள் வந்து நிறைய வெரைட்டிஸ் வந்து ரெண்டு ரெண்டு பீஸ் வந்து மிக்ஸ் பண்ணி போட்டுங்க. சும்மா கொஞ்சம் கொஞ்சம் அது இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு ரெண்டு ரெண்டு பீஸ் மிக்ஸ் பண்ணி போட்டுங்க.
அடுத்து நம்ம பேஜ் நம்பர் லெவன் போயிடலாம். ஸோ இப்போ வந்து டோம்ஸில் வந்து என்னென்ன ஸ்டேஷ்னரி வாங்குறது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். டோம்ஸில் ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் வந்து ஒரு சில ஐட்டங்கள் மட்டும் நம்ம வந்து முக்கியமான ஐட்டங்கள், தேவையான ஐட்டங்கள், மூவ்மெண்ட்டான ஐட்டங்கள் மட்டும் இப்போதைக்கு நம்ம வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா டோம்ஸில் வந்து கிட்டு, சின்ன சின்ன கிட்டு வந்து ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாவில் வருது. இந்த பதினஞ்சு ரூபா கிட்டு ஒரு பத்து பீஸு, அதுக்கப்புறம் நாற்பத்தி ஒம்பது ரூபா கிட்டு ஒரு ரெண்டு பீஸ் வாங்கிக்கலாம். நைன்ட்டி நைனில் ஒரு ரெண்டு, ஒன் ஃபார்ட்டி நைனில் ஒரு ரெண்டு, ஒன் நைன்ட்டி நைனில் ஒரு ரெண்டு, ஒன் ஃபிஃப்டியில் ஒரு ரெண்டு வாங்கிக்கலாம். இதுக்கப்புறமும் five hundred, seven nine seven ninety nine அதெல்லாம் கூட இருக்குது. நம்ம வந்து ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் இப்போதைக்கு வாங்கிக்கலாம். தேவைப்பட்ட அப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கிஃப்ட்டுக்கு வந்து அதிகமாக ஓடுற ஐட்டம் இந்த கிட் ஐட்டங்கள் எல்லாமே. ஸோ இது வந்து மறந்துடாமல் ரெண்டு ரெண்டு பீஸ் வாங்கி வச்சுங்க. அதில் ப்ராஃபிட்டும் நம்மளுக்கு நிறைய தான் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டோம்ஸில் அஞ்சு ரூபா பாக்ஸ் ரப்பர், அதாவது வந்து பிளாஸ்டிக் பாக்ஸில் வச்சு ஸ்கொயர் டைப்பில் வரும், அந்த ரப்பரில் ஒரு ஒரு பாக்ஸு. அதுக்கப்புறம் டயர் ரப்பர், இதெல்லாம் ஜாஸ்தி போகிற ஐட்டம். டயர் ரப்பரில் வந்து அஞ்சு ரூபா விற்கிற மாதிரி வருது, பத்து ரூபா விற்கிற மாதிரி வருது. ஒரு ஒரு பாக்ஸ் வாங்கி இதெல்லாம் அட்ராக்ஷனாக இருக்கும் பார்க்கறதுக்கு, நல்லா மூவ்மெண்ட் ஆகுது. ட்ரா டிரான்ஸ்பரண்டான பாக்ஸில் கொட்டி வைங்க, நல்லா வீக்கும். அதுக்கப்புறம் டோம்ஸில் வந்து பதினஞ்சு ரூபா ஷார்ப்னர் ரப்பர். இந்த பதினஞ்சு ரூபா ஷார்ப்னர் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா ஒன் சைடில் ஷார்ப்னர், ஒன் சைடில் ரப்பர் இருக்கும். நிறைய பீ நிறைய இது சேல் ஆகுது. ஒரு பத்து பீஸ் வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இருபது ரூபாலேயே அதுலேயே one side rubber, one side sharpener வச்சு ராக்கெட் ரப்பர் வருது, அது ஒரு பத்து பீஸ் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்டேப்லர் மிஷின், அது கங்காரு, அதே பெஸ்ட்டு, அது எப்போவுமே நல்லாயிருக்கும், வாங்கிக்கோங்க. கங்காருவில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மூணு பீஸ் வாங்கி, ஒரு மூணு சைஸில் ஒரு மூணு மூணு பீஸு. அப்புறம் ஸ்டேப்லர் வாங்கும்போது மறந்துடாம பின் பாக்ஸ் ஒன்று வாங்கிக்கோங்க. காம்பஸ், கேம்லின் காம்பஸ் வாங்கிங்க, நல்லாயிருக்கும். ஒரு பாக்ஸ் இருபத்தஞ்சி ரூபா எம்ஆர்பி அது. அப்புறம் ப்ரொடெக்டர், அது ஒரு ஒரு பாக்ஸ் வாங்கி, அதெல்லாம் ரொம்ப லோ பட்ஜெட் தான், அஞ்சு ரூபா விற்கிற மாதிரி தான் வரும். அது பிராண்டட் எதுவும் கிடையாது, நான் பிராண்டட் தான். அதுக்கப்புறம் குண்டு ஊசி ஒரு ஸ்ட்ரிப் டைப்பில் ஒரு பாக்ஸ் வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் அதிலே வந்து பாக்ஸ் டைப்பில் வருது, அதில் வேணுனாலும் ஒரு பாக்ஸ் வாங்கி ஃபஸ்ட்டு ஸ்டிப்பில் ஸ்டிப்பில் மட்டும் வாங்கி வச்சுக்கலாம். ஒரு ஏழு ரூபா விற்கிற மாதிரி அது ஒரு ஸ்டிப்பு, ஒரு ஒரு நூறு ஸ்டிப் வரும் ஒரு பாக்ஸ்க்கு, அது ஒரு பாக்ஸ் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போர்ட் பின் ஒரு பாக்ஸு, ஜம்ப் கிளிப் ஒரு பாக்ஸு, பஞ்சிங் மிஷினில் ஒரு ரெண்டு பீஸ் சின்ன சைஸில் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்டாம்ப் பேட் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க, அதில் வந்து ப்ளூவில் ஒரு மூணு பீஸும் பிளாக்கில் ஒரு ரெண்டு பீஸும் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கால்குலேட்டர், கால்குலேட்டரை வந்து மினி பேக்கெட் கால்குலேட்டர் ஒரு மூணு piece, normal C T five one two அதில் ஒரு மூணு பீஸ் வாங்கிக்கோங்க. சப்போஸ் தே பிராண்டட் வந்து தேவைப்பட்டால் கேட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வாங்கி வச்சுங்க. ஏன்னா கேஷியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா விற்கிற மாதிரி வரும், எக்ஸ்பென்சிவ் ஆகும், நம்மளுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அதில் முடங்கும். ஸோ அதனால் கேட்டாங்கன்னா வாங்கி வச்சுக்கலாம். சரி வாங்க அடுத்த பேஜுக்கு நம்ம போயிடலாம். பேஜ் நம்பர் பன்னெண்டு லாஸ்ட் பேஜ், வாங்க டக்குன்னு முடிச்சிடலாம். ஸோ இப்போ இந்த பேஜ் நம்பர் பன்னெண்டில் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி ஐட்டம் நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பென்சில் பாக்ஸுங்க. எல்லா மாடலும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கோங்க, கண்டிப்பாக தேவைப்படும். பென்சில் பாக்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் வெரைட்டிஸ் பார்த்து ஒரு மூணு பீஸோ ரெண்டு ரெண்டு பீஸோ இல்லை எப்படி உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சு வாங்கி வச்சுங்க. அதுக்கப்புறம் பென்சில் பவுச்சஸ், இதெல்லாம் உங்கள் பென்சில் பவுச்செல்லாம் பாக்கெட் பாக்கெட்டாக தான் கிடைக்கும். டசனு இல்லை ஆறு பீஸ் அது மாதிரி கிடைக்கும். மிக்ஸ் பண்ணி சூப்பராக நல்ல மாடலாக பார்த்து பார்த்து வாங்கி வச்சுங்க. அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டில் ஐட்டம் அரை லிட்ரு ஒரு லிட்ரு இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு லிட்டரில் ஒரு மூணு மாடலும் ஒரு அரை லிட்டரில் ஒரு மூணு மாடலும் வாங்கி வச்சுங்க. நல்ல மாடலாக பார்த்து வாங்கி வச்சுங்க. கொஞ்சம் காஸ்ட் முன்ன பின்ன இருந்தாலும் பார்க்க அட்ராக்ஷன் நல்லா ஓரளவுக்கு குவாலிட்டியாக வாங்கி வச்சுக்கலாம், கம்மியாக வாங்கி வச்சுங்க. அதுக்கப்புறம் ஸ்டீல் வாட்டர் பாட்டிலும் கேட்பாங்க. அதில் வந்து ஒரு ஆஃப் லிட்டரில் ஒரு மூணு பீஸும் ஒரு லிட்டரில் ஒரு மூணு பீஸும் வாங்கிக்கலாம். ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் டபுள் சைட் டேப் வாங்கி வச்சுங்க. பத்து ரூபா விற்கிற மாதிரி வருது, இருபது ரூபா விற்கிற மாதிரி வருது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செலோ டேப் அஞ்சு ரூபா விற்கிற செலோ டேப்லேருந்து எல்லா சைஸும் வருது. அரை இன்ச்சு, முக்கால் இன்ச்சு, ஒன் இன்ச்சு, ரெண்டு இன்ச்சு ஒயிட்டு, ரெண்டு இன்ச்சு ப்ரௌனு, மூணு இன்ச் ஒயிட்டு, மூணு இன்ச் ப்ரௌன் எல்லாமே வருது. எல்லாத்துலேயும் ஒரு ஒரு ரோல் நீங்கள் வாங்கி தான் ஆகணும். ஏன்னா எல்லாம் கண்டிப்பாக இது வச்சு அது கேட்பாங்க, அது வச்சு இது கேட்பாங்க. வாங்கும்போது எல்லாத்தையும் சேர்த்து வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வேலை முடிஞ்சிடும். கஸ்டமருக்கு இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு நம்ம வியாபாரம் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இங்க் ஃபில்லர் ஒரு பாக்ஸ் வாங்கிக்கோங்க. இங்க் பாட்டில் வாங்குறீங்களா, அதே மாதிரி இங்க் ஃபில்லரும் மறந்துடாம வாங்கிடுங்க. அப்புறம் நானோ டேப்பும் கேட்பாங்க. நானோ டேப்புன்றது டிரான்ஸ்பரண்ட் டபுள் சைட் டேப். அது அது வந்து ஒரு ரெண்டு பீஸ் மாதிரி வாங்கிக்கலாம். நம்ம ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா விற்கிற மாதிரி வரும், நூறுரூவா விற்கிற மாதிரி சைஸும் வருது அது. ஸோ மினிமம் ஒரு ரெண்டு பீஸ் வாங்கி வச்சுங்க. கில்டர் டேப் வந்து மல்டி கலரில் ஒரு மூணு ரோல் வாங்கிக்கோங்க. இப்போ ரோலே வந்து ஐம்பது ரூபா அது மாதிரி தான் போடுவாங்க. ஸோ அது கண்டிப்பாக பசங்க ப்ராஜெக்ட் கேட்பாங்க, எல்லா ஒர்க்குக்கும் அது தேவைப்படும். அடுத்ததாக டேப்பில் பார்த்தீங்கன்னா மாஸ்கிங் டேப் கேட்ப கேட்பாங்க. அதாவது பேப்பர் டேப்புன்னு சொல்லுவாங்க, கார்பெண்டர் டேப்புன்னு சொல்லுவாங்க. மாஸ்கிங் டேப் இதோட பேர். இது வந்து சாண்டல் கலரில் இருக்கும். ஒன் இன்ச்சில் ஒரு ரோல் மட்டும் வாங்கி வச்சுங்க. ஜாஸ்தி டூ இன்ச் கேட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தர்மாகோல் வந்து ஒரு பண்டல் வாங்கிடுங்க. முக்கால் இன்ச்சு நார்மலாக வந்து அதிகமாக போகும். ஸோ முக்கால் இன்ச்சு ஒரு பா ஒரு பண்டல் வாங்கிக்கிங்க. அப்புறம் கார்ட்போர்டு மறந்துடாம வாங்கி வச்சுங்க. கார்ட்போர்டும் நிறைய பேர் கேட்பாங்க. ஓகே, இப்போ வீடியோட எண்டுக்கு ஒன்று கிட்டத்தட்ட நைன்ட்டி நைன் பர்சன்ட் நம்ம வந்து முடிச்சிட்டோம். சப்போஸ் ஒன்று ரெண்டு விடுதலை தான் நீங்கள் பார்த்து ஃபில்அப் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறந்துடாம ஒரு லைக்கை போட்டுடுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க. நிறைய இது மாதிரி வீடியோஸ் நம்ம போட்டுகிட்டே தான் இருப்போம். ஆல்ரெடி ஸ்டேஷ்னரி சம்மந்தப்பட்டது, கிஃப்ட் சம்மந்தப்பட்டது, ஃபேன்சி ஷாப் சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோஸும் நம்ம அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு என்ன டவுட்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். அடுத்ததாக ஒரு சூப்பர் வீடியோ போட போகிறோம். அதாவது ஸ்டேஷ்னரி சம்மந்தப்பட்ட லிஸ்ட் இப்போ நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக நம்ம என்ன போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபேன்சி ஷாப், புதுசாக ஃபேன்சி ஷாப் வைக்க போகிறீங்களா? ஸோ அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்ற லிஸ்ட்டு, மொத்த லிஸ்ட்டும் நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ வெயிட் பண்ணுங்கள். அந்த லிஸ்ட்டு வேணும்னாலும் உங்களுக்கு வந்து சீக்கிரமாக உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணிடுறேன். ஓகே, வீடியோட எண்டுக்கு வந்துடும். Thank you very much. Bye. மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you very much. Tata, bye.